Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். முள்ளங்கி வேர்க்கடலை கார குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்த்துடலாம். ஒரு 2 முள்ளங்கி எடுத்து நல்லா மேலே தோல்லாம் சீவி நல்லா கட் பண்ணி கழுவி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நம்ம வேக வைக்க தான் போகிறோம். அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு 4 விசில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேவையான 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, மற்ற பொருள்லாம் நம்ம போடும் போதே நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணானாலும் விட்டுடலாம். ஒரு 50 கிராம் வேர்க்கடலையை என்ன பண்ணணும்னா எடுத்து குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் வேர்க்கடலையை போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நல்லா மூடியை போட்டு விசில் போட்டுட்டேன். ஒரு 4 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரைக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சிடுறேன். இது எப்படி செய்யறதுன்றது நம்ம பார்க்கலாம். நீங்கள் Kolathur Kitchen சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு குழம்புக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் போடுறேன், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். முள்ளங்கி வேர்க்கடலை போட்டு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற 2 வெங்காயம் போட்டுக்கலாம். முள்ளங்கி வேர்க்கடலை காரக்குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு முறை இது மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்துல வந்து நீங்க கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை போட்டுருங்க. 2 தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வதங்குறதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு தக்காளி வெங்காயம்லாம். இந்த நேரத்துல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஒரு பூண்டு மட்டும் நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா தக்காளி வந்து மசியட்டும். பாருங்க ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில போட்டு ஊற வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஊத்திக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வெறும் மிளகாய்த்தூள் தான் வேணும்னா அது போட்டுக்கோங்க, இல்லை காஷ்மீரி சில்லி போடனாலும் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த முள்ளங்கி காய் போட்டுடலாம். வெயிலுக்கெல்லாம் இந்த முள்ளங்கி ரொம்ப நல்லது, நீர் சத்து இருக்கிற காய் இது. நல்லா இந்த காரத்தோட இந்த முள்ளங்கியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, வேர்க்கடலை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்துல வேர்க்கடலையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை இந்த முள்ளங்கி எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். வேர்க்கடலை வெந்திருக்கு, முள்ளங்கி தான் வேகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் விழுதியும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தேங்காவுடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மிக்சியை வந்து கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அந்த தண்ணியை. இப்போ தேங்காவுடைய பச்சை வாசனைலாம் போயிருச்சு. இப்போ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு கொதிக்க வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, எடுத்துட்டு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காய், இந்த வேர்க்கடலை, முள்ளங்கி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்துல நம்ம புளியை ஊத்திக்கலாம். அவ்வளவுதான். இன்னும் ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த புளியோடைய பச்சை வாசனை போகட்டும். போனது அப்புறம் ஆஃப் பண்ணி வேற ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கலாம். கொதிச்சு வந்துருச்சு. மேல கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை முள்ளங்கி காரக்குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துல இப்போ மாத்திக்கலாம். இதுக்கு ஒரு ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மீல் மேக்கர் ஃப்ரை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டிங்கன்னா ஃப்ரை ஐட்டம்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை அவிச்சு கூட வச்சுக்கலாம். வேர்க்கடலை முள்ளங்கி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபன் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.